இது அடுப்பு மட்டும் இப்படி இருக்கு, இன்னும் க்ளீன் பண்ண சொல்லிக்கிறேன்.
Hi friends, welcome to Nagas media. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வந்து கொடைக்கானலில் இருந்திருப்போம். நம்ம பிளான் பண்ண வந்து கொடைக்கானல் ட்ரிப் வந்து 3 டேஸ் போகலாம், அப்படியே வந்து தேக்கடி குமுளி ஃபால்ஸ்லாம் போயிட்டு வரலாம் சொல்லி நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டோம் கொடைக்கானலில் ஸ்டே பண்ணுறதுக்கு.
அது பிளான் பண்ணதும் நாங்கள் தான், கேன்சல் பண்ணி விட்டது நான் மட்டும்.
ஆமாம், அபினால தான் அது கேன்சல் ஆகி போச்சு. சரி ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் வந்து நம்ம மேலே இருக்க ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அக்கறைனால தான் அதை கேன்சல் பண்ணிவிட்டா. அதனால் நம்ம வந்து அது வந்து பெருசாக இது பண்ணிக்கல.
கொஞ்சோண்டு தான் எடுக்கணும்.
பட் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி.
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுட்டோம். சரி ஓகே, வேற எங்கேயாவது கிட்டத்தில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. அதனால இன்னைக்கு மகி வந்து காரைக்குடியில் நிறைய பேலஸ் இருக்குது நம்மள மாதிரியே அப்படின்னு சொல்லி ஓவரா தெரியலையாடா உங்களுக்கே நீங்கள் நினைக்கலாம்.
அப்படி கிடையாது, நமக்கு அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க இருக்கிற வீடு பேலஸ் தான். ஸோ அது வந்து ஒரு குழியில் இருந்தாலும் சரி, 30 குழியில் இருந்தாலும் சரி.
அதான்
அதனால அப்புறம் வந்து குழி கணக்கு, என்னடா குழி குழிங்கிறாங்களே நினச்சிக்காதீங்க. இங்கே ஊரில் வந்து குழி கணக்கு தான் இடத்த சொல்லுவாங்க, அதுக்காக சொன்னேன். நான் வந்து அதுக்கு முன்னாடி நேற்று வந்து பாதாம் பிசின் ஊற போட்டிருந்தேன். தம்பியும் வந்து இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசையாக நேற்று அதை எடுத்தோன்னா நைட்டு ஊற போட்டுக்கிறீங்க, எனக்கு மூஞ்சியை வர செல்லம் பாதாம் பிசினை பார்த்துட்டு. அதனால இதை மட்டும் கலந்து குடிச்சிட்டு
இவன் இது இனிக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கான். வெறும் பாதாம் மிஷின் இனிக்காது, அவனுக்கு தெரியாது.
அது இனிக்காது செல்லம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தம்பிக்கும் பாப்பாக்கும் இந்த வர செல்லம், தம்பிக்கும் பாப்பாக்கும் கொடுத்துட்டு மகிக்கும் கொடுத்துட்டு அப்படியே வெளியில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்,
நான் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலே யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சில்வர் பாட்டில் தான் வாங்கி வச்சிருப்பேன். ஆனால் இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா இன்சுலேட்டடாக என்ன சொன்னாங்க, அதுக்கு பேர்லாம் தெரியல. இந்த மாதிரி இருக்குது உள்ள, இந்த பாருங்க
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லு உள்ளே இருக்கு. உள்ளே
இந்த மாதிரி இருக்கு. வெளியில ஒரு லேயர், நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஃபோம் மாதிரி வச்சிருக்காங்க.
இது என்னன்னா உள்ள தண்ணி ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சோம்னா அன்னைக்கு ஃபுல்லாக ஐஸ் வாட்டராகவே இருக்குது. அந்த மாதிரி.
ஃபுல்லா இல்லை செல்லம், நான் அதை செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இருக்கு.
நான் அன்னைக்கு மத்தியானம் ஊற்றி வச்சு சாயங்காலம் 4 மணிக்கு எடுத்து குடிச்சேன், சில்லுன்னு இருந்துச்சு.
அதுதான் நிறையா, அதான் நல்ல கூலிங்கெல்லாம் வச்சோம்னா ரொம்ப நேரம் நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் ஒரு ஸ்மெல் வரும்ல, அது மாதிரி எனக்கு இதில் வரல. அந்த ஸ்மெல்லுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் அதை வாங்க மாட்டேன். இப்போ
என்னடா என்னடா
பாலை கொஞ்சம் பசும்பாலை வாயை விட்டு போட்டு நல்லா இல்லை.
வெறும் பசு மாடை குடிச்சா நல்லா இருக்காதுடா.
இது வந்து 2 லிட்டர் பாட்டில், அதனால 4 லிட்டர் தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா தண்ணி தான் ரொம்ப காசாகுது, அதிகமாக இவங்களுக்கு தேவைப்படும். ஸோ தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். மற்றதெல்லாம் நம்ம போகிற வழியில எது பிடிக்குதோ அளவாக சாப்பிட்டுக்குவோம். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா வெளியில் போய் சாப்பிடவே பயமாக இருக்குது. ஆ, ஐஸ் வாட்டர்லாம் கொடுக்க முடியாது,
எனக்கு ஐஸ் வாட்டர்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடின்னு நீங்கள் வந்து ஏதோ வந்து ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டருக்கு நீங்கள் நினச்சிக்காதீங்க.
நம்ம கிட்ட இருந்து ரொம்ப கிட்ட.
இங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரத்தில் நான் காரைக்குடி போயிடுவேன். போயிட்டு சுற்றி பார்த்துட்டு மத்தியானம் 1 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்.
எனக்கு வரணும். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா அது வந்து முன்னாடியே நம்ம எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணது. நான் இன்னைக்கு மறந்தாப்புல என்ன பண்ணிட்டேன்னா துணியை ஊற வச்சுட்டேன். எப்பவும் போல பழக்க தோசத்தில் ஒரு பக்கெட் துணியை ஊற வச்சுட்டேன். அதனால மகிட்ட கேட்டேன், எப்போ வருவோம் நம்ம சொல்லிடு வந்து நான் துணியை, ஏன்னா ப்ரஷ் போட்டு தான் மிஷினில் போடுவேன், நான் அப்படியே போட மாட்டேன். அதனால எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
அபி வந்து என்ன சொன்னான்னா பக்கத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து ஃபன் வேர்ல்டு இருக்குது, போய் ஃபன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னாப்புல.
ஆமாம் ஆமாம், மன்னார்குடியில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இல்லை, நான் அங்கே போகல, உடனே காருண்யா அது வந்து சில ரீசன்னால நம்ம அங்கே போகல. அதை பற்றி முழுசாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சு
இல்லை, அங்கே போனால் சாய் தேவையும் காரணியையும் வந்து இது கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம்
நம்மளே ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், இவங்க ப்ரெஷரை அதிகப்படுத்திடுவாங்க.
ஆமாம்
அதனால் அவள் தான். இப்போ இது கூட வந்து இதையும் கலந்து ஆளுக்கு ஒரு மடக்கு லவக்குன்னு குடிச்சிட்டு வந்துருங்க.
ஆமாம்.
இதோ இது நைட்டு
பாதாம் பிசுறு வந்து டெய்லி வந்து எடுத்துங்க, வெயில் காலத்தில் ரொம்ப நல்லது.
வெயிலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து டெய்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அதான் உடம்பு வந்து ஹீட்டாகாமல் வச்சு பார்த்துக்கிறது ரொம்ப கூலிங்காக வச்சுக்கும். இது ரொம்ப நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க.
நிறைய இருக்குது, எல்லாத்தையும் வீடியோவில் சொல்ல முடியாது.
ஆமாம்.
அதனால் நீங்கள் எடுத்து குடிங்க.
அதே மாதிரி சர்பத்தில் போடுவாங்க. அதை நம்ம ஒரு சிலர் வந்து இதெல்லாம் ஏங்க சர்பத்தில் போட்டு வெறும் தண்ணி ஊற்றி குடுக்கங்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சர்பத்தில் அதை போட்டு வாங்கி குடிங்க. என்னடா
செல்லம்
டேய், என்னடா கொண்டு குப்பையில் துப்புற? அதை இனிப்பு போடுறது முடி குடிக்காதனா கேட்க மாட்டேங்கிறான்.
இல்ல செல்லம், இவ்வளோண்டு தான் போட்டிருக்கேன், இனிப்பு அதிகமாக போட வேண்டான்னு.
ம்
அவன் என்னன்னா கடை அவ பாப்பா சூப்பரா இருக்குன்றா பாரு. அது என்ன காரணியை தலை குளிச்சுட்டு கோழி குட்டி மாதிரி நிற்குது.
ஓகே, நல்லா இருக்கா?
அது கடையில கொடுப்பாங்களே செல்லம் சர்பத்து போட்டு, அந்த மாதிரி இனிப்புல இருக்கும்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
அதை இப்படியே குடிச்சாதான் செல்லம் நல்லது. ஆம்பளை பிள்ளைங்க இதை குடிச்சா ரொம்ப நல்லா குடி,
அதனால் வந்து இல்லை, யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
யார் வேணாலும் எடுக்கலாம்.
ஓகேங்களா? அதனால் இதை எடுத்துங்க, உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். டெய்லி வீட்டில் வந்து இது ரொம்ப கம்மி தான். சும்மா ஒரு நட்ஸை ஒரு சீடை எடுத்து போட்டிங்கன்னா நல்லா ஒரு டம்ளர் ஃபுல்லாக வந்து இதாயிரும். அதாயிரும் இது என்ன ஃபெர்மெண்டேஷன் ஆகி வந்துடும்.
எது எது. அப்புறம் நான் ஒரு விஷயம் காட்டிடுறேன். இது ரொம்ப நாளாக காட்டணும்னு நினைக்கிறேன், அதை இங்கே காட்டி வச்சிருக்கேன், யாரும் திட்டிடப்படாது. இது வந்து அட்சய திருதியைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் ரெண்டு எடுத்தேன் நான். இது வந்து வெள்ளி மோதிரம்.
நான் ஒரு மோதிரம் எடுத்தேன், வெள்ளி மோதிரம்.
ஆமாம், அவரும் ஒரு மோதிரம் எடுத்தார். இது அட்சய திருதி அன்னைக்கு.
இந்த கை பார்த்தீங்களா ஒரு மாதிரி இருக்குது. இது என்ன தெரியுமா, பாக்ஸிங் பண்ணி பண்ணி கை காப்பு காய்ச்சி போச்சு.
ஆமாம், அதனால தான் டெய்லி என்னைய குத்துறதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுறான்.
இது
அதுக்கு முன்னாடியே நம்ம நாலு குத்து குத்துறதுனா ஓடி போயிடுறாரு. என்ன சொல்லுது மைய.
மையா.
இது பார்த்தீங்கன்னா அட்சய திருதி அன்னைக்கு எடுத்தது. இதை வந்து அட்சய திருதி அன்னைக்கு எடுத்தால் சேரும் அப்படி நினச்சி எடுக்கலை. இது வந்து அன்னைக்கு நம்ம அக்கா கடை அப்படின்றதுனால நாங்கள் அங்கே போய் எடுத்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு எடுத்தேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பீங்க, கொலுசே நீங்கள் போட மாட்டீங்க அப்படின்னு. எப்போ நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து கேட்பாங்க, கொலுசே நீங்கள் போடுறதில்ல எதுக்கு அப்படின்னு.
எனக்கு கொலுசு போட்டால் சுத்தமாக பிடிக்காது, வீட்டுக்குள்ளே போட்டு இல்லை நீங்கள் போடுறதுனால தான்.
உனக்கு ஏன்டா கொலுசு போடுற கொய்யால, எனக்கு தான்டா.
இப்போ காரணியாக கொலுசு வாங்கி போட்டேன்னு வச்சுக்கோங்க, டம்மு டம்முன்னு வேணுனே நடக்கும் கொலுசை போட்டுக்கிட்டு.
அது வந்து நானுமே தான் பண்ணேன். அன்னைக்கு கொலுசை போட்டுட்டு அழகா இருக்குப்பா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகேன்னு ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக மேலே போகிறது வர்றது ரூமெல்லாம் நடக்கிறது இப்படியே நடந்துட்டே இருந்த வேணும்னுமே. அந்த சத்தத்தை கேட்டு இவர் உடனே கூப்பிட்டு சொல்றாரு, எவ்வளோ சத்தம் கேட்குது, கொலுசை கழட்டி வை ஃபர்ஸ்ட்டு அப்படின்னாரு.
ஆமாம்,
அந்த மாதிரி சவுண்டெல்லாம் இவருக்கு வந்து ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஜல்லு ஜல்லுன்னு அவ்வளோ இது எடுத்து வச்சேன்.
பிடிக்க மாட்டேதுண்ணா. ஏன் முடியுமானா ரொம்ப யோசிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு ஏதாவது திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன் நான், மண்டைக்குள்ளே ஓட்டிகிட்டே இருக்கும்.
அதில் இவருக்கு ஏதோ இது டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி. சில பேருக்கு இந்த சவுண்ட் வந்து லவ் மூடாக இருக்கும், எனக்கு இந்த சவுண்ட் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா இல்லை சினிமா விட்டு நம்ம வந்து ஊரில் பிஸ்னஸ் பண்ணாலும் இன்னும் வந்து நம்ம மண்டைக்குள்ளே அதெல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது.
ஓட
அப்போ நான் ஏதாவது யோசித்து எழுதிக்கிட்டு இது பண்ணிட்டு தான் இருப்பேன், திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து இந்த சவுண்டு கேட்கும்போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்.
ஆமாம்,
அதனால் தயவு செஞ்சு கழட்டி வச்சிருப்பான்னு சொன்னேன். 2 வாட்டி விற்றுட்டேன் கொண்ட கடையில். வீட்டில் இருந்துச்சு.
அது இதை இல்லை, அது வந்து அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், நகையெல்லாம் விற்றோம் பார்த்தீங்களா வீட்டுக்காக.
அது வீட்டில் இருந்தால் தானே போட்டு அலைவேன்ட்டு.
அப்போ என்ன பண்ணோம், நான் தான் ஆமாம் இந்த கொலுசை நீ போட விடுறதுல இதை நான் வச்சு என்ன பண்ண போகிறது, புது கொலுசு தளர கூட இல்லை, கடைக்காரவங்களே கேட்டாங்க, அப்படியே போய் கொடுத்தாச்சு. இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம், டேய் நல்லா இல்லன்ட்டு என்னடா அதை போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்க, சூப்பராக இருக்கா, அப்புறம் நல்லா இல்லன்ட்டு போய் துப்புனேன். ஐயே வடிகட்டி குடிக்காதீங்க, பாதாம் மிஷினோட குடிங்க.
வடிகட்டி சாப்பிட்டுது.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அட்சய திருதி அன்னைக்கு நம்மளாம் வந்து போட்டி போட்டுட்டு போய் நகையெல்லாம் எடுப்போம். இன்னைக்கு நம்ம நகை எடுத்தே ஆகணும், இது வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்க வேண்டாம்னு சொல்லலை, எடுங்க, அதெல்லாம் வந்து ஒரு சேவிங்ஸ் தான். பட் அட்சயம் அப்போனா அந்த நேரத்தில் வந்து நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணுமா, அதுதான் ரொம்ப நல்லதான். அதனால நம்ம அன்னைக்கு எப்படியோ லட்சக்கணக்கில் இல்லைன்னா ஒரு சின்ன குண்டுமணியாவது நம்ம வாங்குவோம்ல, அந்த அளவுக்கு நம்மளை கடவுள் வச்சிருக்காரு. அதனால அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ இல்லை 10 பேருக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த நகை எடுத்து உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள நகை சேர்றதை விட இந்த நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்களா, அவங்க மனசு குளிரும் போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதனால அந்த மாதிரியும் செய்யுங்க.
ஜெயபாலா நான் கோச்சுக்க போகிறாரு, ஏப்பா
ஏ நகையோட சேர்த்து இதையும் பண்ணுங்கன்னு சொன்னனா?
நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்களாப்பா அப்படின்ட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரைக்கு
இல்ல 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 இல்ல, அண்ணனும் ஹெல்ப் பண்ணுவாங்க தான். அவங்களும் பார்த்தீங்கன்னா அதை தான் நான் சொல்கிறேனே, இப்போ அண்ணா வந்து அவங்க வீட்டில் எப்போ போனாலும் சாப்பாடு இருக்கும். அது எங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலுமே அவங்க வீட்டில் போனால் சாப்பாடு இருந்துகிட்டே இருக்கும்.
சாப்பாடு இருக்கும். ஆமாம், அண்ணன் வந்து எம்ஜிஆர் மாதிரி எந்த நேரத்தில் கதவை தட்டினாலும் சோறு கிடைக்கும்.
நானாவது அட்சய திருதியை அன்னைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது இயற்கை சீற்றங்கள்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அண்ணன் வீட்டில் இருப்பாங்க. அப்போல்லாம் யாரையுமே மனசு நோகாமல் கவனிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய இருக்குது. ஸோ அவங்கள பார்த்து தான் நானும் சொல்கிறேன், நாங்களும் அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுவோம், அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது வேணுன்றவங்களுக்கு. அதனால நான் உங்ககிட்டயே ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால வாங்கிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காரைக்குடி கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ இங்கேயே நிப்பாட்டிக்குவோம், முடிச்சிடும்.
ஏன்டா
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏய் இன்னும் எடுத்து போடணும்டா, இம்சை பிடிச்சவனே.
அது வந்து வேறு வீடியோ, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்து மொத்தம் 17 ப்ராடக்ட் இருக்குது. Weight loss powder, weight loss lunch, super fast weight loss, calcium powder, ஏண்டா ஆளை பாருங்க, இம்யூனிட்டி பூஸ்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா hair oil, skin oil, glow serum, dandruff oil, Kumkumadi serum, lip lightening cream சொல்லி ஒரு 17 ப்ராடக்ட் இருக்குது.
நீ தலைய வர சீப் எடுத்துட்டு ஓடு, cheap எடுத்து பேண்ட் எடுத்துட்டு துண்டு எடுத்துட்டு வா. தொண்டு மூக்கில் நுழைஞ்சிருச்சு துண்டு நூலு.
ஓகேங்களா? வேணுங்கிற ஃப்ரெண்ட்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் மற்ற லிஸ்ட்லாம் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணி கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? பாய் பாய்.
ஆமாம், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நன்றி, பாய்.